மதிய நேரம் வணக்கம் உறவுகளே. யாராவது லைவ்ல இருந்தால் வாங்க பேசலாம். வீட்டில் தான் இருக்கேன், வண்டிக்கு போயில்லை, இனிமேல் தான் வண்டிக்கு போகணும். இப்போ தான் தூங்கி எழும்பினேன், இதுக்கப்புறம் தான் வண்டிக்கு போகணும். கொஞ்சம் கோல்ட் ஆகிடுச்சு. வணக்கம் சகோதரா, வணக்கம் வணக்கம்.
மடிச்சு வைக்கவா?
சாப்பிட்டீங்களா? தம்பி என்ன பேர் அது? இலக்கியம் சாப்பிட்டீங்களா? இலக்கியம் லக்கி. மருத்துவம் பார்க்கவும். பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் தல. தம்பி கீழே அது சிவகுமாரா தம்பி? அல்ல செந்தில்குமாரா? ஆ செல்வ செல்வகுமார் வணக்கம் வணக்கம்.
செல்வகுமார்.
வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா செல்வகுமார்? இலக்கியம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எங்கே இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு லைவ்ல வந்திருக்கேன். நைட்டில் ஓட்டுறதில்ல, அப்போ அதனால கொஞ்சம் உடம்பு சரியில்லை. பப்பாளி இலையுடன் பப்பாளி இலை சாறுடன் தேன் கலந்து சாப்பிட வேண்டும் சகோதரா. Okay okay bro, okay bro, நன்றி. அதே மாதிரியே பண்ணுறேன். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். கண்டிப்பாக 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 ப்ரோ, அது நல்லது தான். நான் பண்ணுவேன் முன்னாடி, இப்போ இடையில கொஞ்ச நாள் விட்டுட்டேன். இந்த மாதிரி டவுன்லோடு சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், யாருமே எந்த பதிலுமே சொல்லல. போவேன் வண்டிக்கு போவேன். இப்போ எனக்கு கொஞ்சம் நேரத்தில் குளிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இப்போ தான் ஒழும்பி மூஞ்ச இப்போ தான் ஒழும்பி முகமெல்லாம் கழுவிட்டு டீ குடிச்சிட்டு காலையில் இட்லி சாப்பிட்டேன். இட்லி சாப்பிட்டு உட்காந்துருக்கேன். சரி, எனக்கு கொஞ்ச நேரத்தில் குளிச்சுட்டு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்கள் நேரலையில் வர்றீங்க. இதில் என்னென்னா இந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ இலக்கியன் நம்மளது மானிட்டேஷன் பிளாக் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்போ அதனால் வந்து இதில் வந்து ரொம்ப இது பண்ணுறதில்ல. தம்பி அந்த ரெண்டாவது சேனல் நேம் சொல்லலாமா? ஆ, அதனால் இதில் பெருசாக இது பண்ணுறதில்ல இலக்கியன். என்னோட இன்னொரு சேனல் இருக்குது, அந்த சேனலில் பாருங்கள், ஜால் கேஜே, அதில் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்போ மானிட்டேஷன் பிளாக் பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்போ மானிட்டேஷன் பிளாக் பண்ணி வச்சதால் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. எப்படின்னு சொல்லிச்சுன்னா வீடியோ போட்டாலே அது மானிட்டேஷன் வந்து மானிட்டேஷன் அப்படின்னு இந்த சேனலை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற அந்த மானிட்டேஷனை பிளாக் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்போ அதனால் இதில் பெருசாக வந்து நான் இது பண்ணுறது இல்லை. அதனால் என்னுடைய என்னுடைய சப்ஸ்கிரைபரு என்னுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அனைத்து உறவுகளுமே பார்த்தீங்கன்னா என்னோடய ரெண்டாவது சேனல் என்னோடய ரெண்டாவது சேனல் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஜால் கேஜே, எல்லாமே கேபிட்டலில் வரும். Y W L Y W L K J எல்லாமே கேபிட்டலில் வரும். பேஸ் விடாமல் போடுங்க. போட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் என்னோடய அந்த சேனல் வரும். அந்த சேனலே சப்ஸ்கிரைபர் பண்ணி வைங்க. அதில் தான் இப்போ கூடுதலாக நான் லைவில் வர்றேன். இலக்கியன், நான் சொன்னது புரிஞ்சுச்சா இலக்கியன்? ஓ, உங்களோட நேரலைக்காக காத்திருக்க நபர் நான். கண்டிப்பாக கண்டிப்பாக இலக்கியன், நீங்கள் வந்து அந்த சேனலே சப்ஸ்கிரைபர் பண்ணி வைங்க. நான் சொன்னேன்ல ஜால் கேஜே, அதே சப்ஸ்கிரைபர் பண்ணி வைங்க இலக்கியன். அதில் வாங்க, அதில் கண்டிப்பாக அதில் நான் வந்து நெய் டெய்லி புரிகிறது. ஓகே ஓகே. அதான் ஜால் K J Y Y W L K J எல்லாமே கேபிட்டலில் போட்டிங்கன்னா வரும். அதில் வந்து பாப்பாவோட ஃபோட்டோ இருக்கும். அதில் வந்து பாப்பாவோட ஃபோட்டோ போட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழண்டாவோ தமிழன் இருக்குமென்னு நினைக்கிறேன். தமிழ் அதில் எப்படி இருக்கும்? ஜால் கேஜே தமிழண்டான்னு இருக்கு மேலே. ஜால் கேஜே
ஈழ தமிழன், ஈழ தமிழனா?
ஜால் கேஜேயில் அந்த சேனலோட இருக்குல்ல, அதை பாரு, அதில் எப்படி இருக்கு பாரு. என்னோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மானிட்டேஷன் அதை வந்து ஆ ஜா ஜால் கேஜே தமிழன் தான் இருக்கு.
யாழ் கேஜே தமிழன், யாழ் கேஜே தமிழன் தமிழ்ல இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ
தமிழ்ல டைப் பண்ணி
இல்லை, அது இங்கிலீஷில் விடாத ஜோனா போன. அதனால் இப்போ இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் பிளாக் பண்ணி வச்சதால நம்ம அதில் வந்து இதில் வந்து போடுவேன், வீடியோ போடுறேன்னு கொள்கிறேன், ஸ்டார்ட் வீடியோ எல்லாம் போடுறேன்னு கொள்கிறேன், எல்லாம் பண்ணுறேன். லைவில் வந்து அதில் தான் வருவேன். என்னென்னு சொல்லிச்சுன்னா இதில் வந்து மானிட்டேஷன் பிளாக் பண்ணி வச்சுக்கிறதால நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்றைக்கு ஓப்பன் பண்ணுறாங்க? ஓப்பன் பண்ணுவாங்க. சரி சரி, ஓகே ஓகே, பண்ணுங்க பண்ணுங்கள், ஃபாலோவர்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் இருக்கிற இந்த சேனலில் இருக்கிற என்னோடய ஃபாலோவர்ஸ், என்னுடைய ஃப்ரெண்டு, என்னுடைய உறவுகள், என் சகோதரங்கள் எல்லாருமே ஜால் கேஜேயும் போய் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். என்னுடைய ரெண்டாவது சேனல் ஜால் K J Y W L K J Jaal K J, அதையும் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அந்த சேனலில் தான் நான் நைட்டில் பன்னெண்டு வரைக்கும் நான் லைவில் வருவேன், பேசலாம். ஜால் கேஜே உடனே வருது, அப்புறம் என்ன? ஆனால் அந்த மாதிரி வர மாட்டேங்குது தம்பி. இந்த வருது பாரு. ஜால் கேஜே உடனே வருது.
வருது வருது.
ம். சகோ ஒரு விண்ணப்பம் சொல்லுங்க சொல்லுங்க. என்ன ப்ரோ, என்ன விண்ணப்பம் இலக்கியன் சொல்லுங்க.
தாய்மொழி உச்சரிப்புடன் ஒரு உரையாடல். அப்படியா? தாய்மொழி என்ன இது? நம்ம எதை சொல்றீங்க? நம்ம இலங்கை பாஷையை சொல்றீங்களா? நம்ம யாழ்ப்பாண பாஷை சொல்றீங்களா? இல்லை எது சொல்றீங்க? என்ன கதைக்கிறீங்க? என்ன கதைக்கிறீங்க? நான் கதைக்கிறது உங்களுக்கு விளங்குதா? என்ன சாப்பிட்டீங்க? நான் கதைக்கிறது உங்களுக்கு நான் கதைக்கிறது உங்களுக்கு விளங்குதா? எந்த ஊர் வந்து எந்த ஊர் வந்து யாழ்ப்பாணம். நான் வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாமே யாழ்ப்பாணத்துல தான். சொந்த ஊர் வந்து இலங்கை. இலங்கையில வந்து எந்த ஊர் வந்து யாழ்ப்பாணம். நான் யாழ்ப்பாணத்துல தான் பிறந்தேன். யாழ்ப்பாணத்துல பிறந்து யாழ்ப்பாணத்துல தான் படித்தேன். அங்கே தான் கல்வி எல்லாம் கற்று அங்கே உள்ள பாடசாலையில் தான் நான் கல்வி கற்றேன். கல்வி கற்று முடித்து அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நான் இப்போது வந்து இலங்கையிலிருந்து வந்து இப்போ வந்து நான் இந்தியாவில் தான் இருக்கிறேன். இந்தியாவில் வந்து நாங்கள் இப்போ அகதிகளாகத்தான் இருக்கிறோம். எங்களுக்கு இன்னும் குடியுரிமை தரவில்லை. நாங்கள் இப்பயும் அகதிகளாகத்தான் இருக்கிறோம். இங்கேயும் மூன்று சக்கர வாகனம் தான் நான் ஓட்டுறேன். ஓகேயா? ஓகே ப்ரோ, இலக்கியன் சூப்பரா. அது ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ யாராவது நம்ம கூட இங்கே இருந்து எனக்கு பக்கத்துல இருந்து பக்கத்துல இருந்து யாராவது என்னோட பேசுனாங்கன்னு சொல்லிச்சுன்னா அவங்களோட நம்ம பேச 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 வந்துடும். இருந்தாலும் நம்மளுடைய மொழியை மறக்க முடியாதுல்ல. ஸ்டார்ட் பண்ணால் அப்படியே யோசிச்சு யோசிச்சு பேசிட்டு போ. இலக்கியன் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைபர் பண்ணி வைங்க. அதில் வர நைட்டில் லைஃப்பில் இதில் வர மாட்டேன் சொல்லலாம்ல தம்பி அப்படி? ஆ, அதனால் அதில் தான் வருவேன் இனிமேல் லைவில். இதில் வர்றது பெரும்பாலும் கம்மி லைவு. இதில் வீடியோல எல்லாம் போடுவேன், கொள்ளுவேன், எல்லாமே பண்ணுவேன். லைவில் வர்றது அதில் தான் மெயினாக வருவேன். இதில் வந்து அந்த மானிட்டேஷன் பிளாக் எடுத்ததுக்கு அப்புறமா இதில் லைவில் வருவேன். இல்லை எப்பயாவது ஒரு வாட்டி வருவேன். சரி, ஓகே. லைவில் வந்த அனைத்து உறவுகளுக்கும் மிக்க நன்றி. ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது எனக்கு, அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தான் வண்டிக்கு போகணும். அதனால் இதோட இந்த லைவை முடிச்சுக்கிறேன். என் லைவில் வந்த உறவுகள் அனைவருக்கும் நன்றி. நான் சொன்ன மாதிரி என்னோட அந்த ரெண்டாவது சேனலை போய்ட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணி வைங்க. மீண்டும் நான் இன்னொரு லைவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.